சத்யஜோதி நிறுவனம் தனுஷை வைத்து நான்காவது முறையாக தயாரித்துள்ள படம் கேப்டன் மில்லர். இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்கியுள்ளார். இப்படத்தில் பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார், சந்தீப் கிஷன், நிவேதிதா சதீஷ், காளி வெங்கட் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ள இந்த படம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 12ஆம் தேதி வெளியாகிறது. இதனிடையே சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் கேப்டன் மில்லர் படத்தின் முன்னோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் படக்குழுவினர் அனைவரும் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் தொகுப்பாளினி ஐஸ்வர்யா ரகுபதியும் பங்கேற்றிருந்தார். இவர் கேப்டன் மில்லர் படத்தில் நடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கட்டுக்கடங்காமல் இந்த விழாவில் தனுஷ் ரசிகர்கள் பங்கேற்றனர். அப்போது அவரிடம் அங்கு வந்திருந்த நபர் ஒருவர் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த ஐஸ்வர்யா அந்த நபரை காலில் விழ வைத்து மன்னிப்பு கேட்க வைத்ததுடன் அடி வெளுத்துள்ளார். மேலும் செருப்பு பிஞ்சிரும், நடிக்கிறியா, தப்பு பண்ணலனா எதுக்கு ஓடுற என கேட்கும் காட்சிகளும் அடங்கிய இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. என்ன நடந்தது என ஐஸ்வர்யா விளக்கம் அளித்துள்ளார். அதாவது, அந்த கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட ஒருவன் தன்னிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டான். உடனடியாக அவனை பிடித்த நான் அடி கொடுக்கும் வரை விடவில்லை. ஆனால் அவன் என்னிடமிருந்து தப்பி ஓட முயன்றான். நான் ஓடிப்போய் விடாமல் பிடித்து கொண்டு கத்தினேன், அடித்தேன். ஒரு பெண்ணின் உடலை தொடும் அளவுக்கு துணிவு அவனுக்கு இருந்ததை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே சமயம் என்னை சுற்றி நல்ல மக்களும் இருந்தார்கள். எனக்கு தெரியும், இந்த உலகத்தில் இரக்கமுள்ள மரியாதை உள்ள நபர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இவனை போன்ற சிலரை பார்க்கும்போதுதான் அச்சமாக உள்ளது என தெரிவித்துள்ளார். சில மாதங்களுக்கு முன்பு நடிகர் மன்சூர் அலிகான் நடித்த சரக்கு படத்தின் இசை வெளியீட்டு விழாவை ஐஸ்வர்யா தொகுத்து வழங்கினார். அப்போது அந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற நடிகர் கூல் சுரேஷ் ஐஸ்வர்யாவின் அனுமதி இல்லாமல் அவருக்கு மாலை அணிவித்தது மிக பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பியது. இதனைத் தொடர்ந்து கூல் சுரேஷ் ஐஸ்வர்யா ரகுபதியிடம் மன்னிப்பு கேட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. விழாக்களை நடத்துபவர்கள் தகுந்த பாதுகாப்புடன் நடத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு சமீப காலமாக எழுந்துள்ளது. ரசிகர்கள் அதிகம் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் பாலியல் துன்புறுத்தல்கள் நடப்பதாகவும் பலரும் கூறி வருகிறார்கள். கடந்த வருடம் சென்னையில் AR Rahman நடத்திய இசை நிகழ்ச்சியின் போது கூட இப்படி நடந்ததாக சிலர் தெரிவித்திருந்தனர்.